ஒரு பெரிய மந்திரவாதி, நல்ல வயசானவர், நல்ல மனுஷன் அவர். அவர் வந்து கொஞ்ச நாள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட அந்த லேப், அதாவது மந்திரவாதிகள் வந்து லேப் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அந்த லேபை வந்து இது பண்ணிட்டு அவர் வந்து கொஞ்சம் தூரமாக வேற ஒரு வேலையாக வந்து போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, தாங்கிட்ட வந்து பயிற்சிக்காக, அதாவது அப்ரண்டிஸாக இருக்கக்கூடிய ஒரு சிஷ்யனை கூப்பிட்டு, நீ இந்தந்த வேலையெல்லாம் நீ பண்ணு, நான் வந்து வர்றதுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகும், எந்த வேலையும் தடப்படக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து டெய்லி வந்து அங்கே இதுலேருந்து குளத்துலேருந்து தண்ணி எடுத்து கொண்டு வந்து இங்கே இருக்க செடிக்கெல்லாம் நீ வந்து ஊற்றணும், ஆசிரமத்தை சுத்தமாக வச்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகளை சொல்லிட்டு போறாரு. சிஷ்யனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, குளத்துலேருந்து தண்ணி கொண்டு வரணும், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஐம்பது குடமாவது கொண்டு வரணும். இந்த சிஷ்யனுக்கு வந்து நிஜமாக பார்க்க போனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம். அப்போதான் இவருக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. அதாவது இவருக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வித்தையில், இவருக்கு பாதி வித்தை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த வித்தையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விளக்கமாறு. அந்த விளக்கமாத்தை வந்து ஒரு மந்திரம் சொல்லி ஏவி விடும்போது நம்ம சொல்லக்கூடிய எந்த வேலையும் அந்த விளக்கமாறு வந்து பண்ணும். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு விளக்கமாறு எடுக்கிறாரு. எடுத்துட்டு ஒரு அந்த மந்திரவாதி சொல்லி கொடுத்த மந்திரத்தை வந்து சொல்லி குளத்துக்கு போய் ஐம்பது குடம் தண்ணி எடுத்துன்னு வா அப்படிங்கிறாரு. இது என்ன பண்ணுதுன்னா, விளக்கமாறு போய் ஐம்பது குடம் தண்ணி எடுத்து வந்து இது பண்ணுது. ஐம்பது குடத்தோட நிறுத்துமான்னு பார்த்தா அது வந்து நிறுத்தலை. ஏன்னா அந்த வேலையை சொல்றதுக்கு ஒரு மந்திரம், அந்த வேலையை நிறுத்துறதுக்கு இன்னொரு மந்திரம். இந்த அப்ரண்டிஸுக்கு அந்த வேலையை சொல்றதுக்கு உண்டான மந்திரம் தான் தெரியும், அந்த வேலையை நிறுத்துறதுக்கு உண்டான மந்திரம் தெரியலங்கிறது அப்பதான் வந்து இந்த அப்ரண்டிஸுக்கு புரிய வருது. இது ஐம்பது குடத்தோட நிப்பாட்டலை, அறுபது எழுபது அப்படியே வந்து நூறு இரநூறு குடம் ஆயிடுத்து. இங்க வந்து அந்த மந்திரவாதியோட அந்த வீடு, அந்த லேப் எல்லாமே கம்ப்ளீட்டா தண்ணி. அந்த ரெண்டு நாள் வேலையா வெளியில போன மந்திரவாதி வந்து நல்ல வேலையா கொஞ்சம் சீக்கிரமே திரும்ப வந்துடுறாரு. வந்து பார்த்தா அவருக்கு வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் தண்ணி, இதுவே அவரோட லேபே வந்து தண்ணிக்குள்ள மிதக்குது. நடந்ததை புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அந்த மந்திரவாதி என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயத்தை வந்து எப்ப ஆரம்பிக்கணும் எப்ப நிறுத்தணுங்கிறது நிறைய வரைமுறைகள் இருக்கு. உனக்கு தெரியாத சக்திகளை வந்து நீ வந்து அதை தூண்டி விட்டு இது பண்ணனா அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஆற்றல் உனக்கு இருக்காங்கிறத நீ ஃபர்ஸ்ட் பாரு. அது உன்னால் அது கட்டுப்படுத்த முடியாத போது அந்த சக்தி கூட நீ வந்து இந்த மாதிரியான விளையாட்டுகள் வந்து வச்சுக்க கூடாது. வச்சுக்கிட்டேன்னா உன்னோட லைஃப் தான் வந்து நாசமா போயிடுன்ட்டுன்னு அவருக்கு அந்த வயதான மந்திரவாதிக்கு வந்து அதை நிறுத்துறதுக்கு உண்டான மந்திரம் தெரியுது. உடனே அந்த இதை வந்து நிறுத்துறாரு. அந்த விளக்கமாறு வந்து தொப்புன்னு கீழே விழுந்துருது. அந்த தண்ணி கொண்டு கொண்டு வர சம்பவமும் அதோட முற்று பெறுது.